வணக்கங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம். நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மரம் காப்பில் இருக்குங்க. பாக்கி எல்லாமே ஒரு ஒரு மூணு வயசான சின்ன மரங்க பரிதானுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இதுக்கு ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.